அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாலைவனத்து மண்ணிலா பேரிச்சை மாமர நிழலிலா, பாலைவனத்து மண்ணிலா பேரிச்சை மாமர நிழலிலா, பேரிச்சை மாமர நிழலிலா, எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கள் அண்ணல் யா முஸ்தபா எங்கே அவர் புகழ் பாடுவேன், எங்கள் அண்ணல் யா முஸ்தபா எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கே நான் சென்று தேடுவேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஆலு இம்ரான் நூற்றி எண்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து தொடங்கி இன்ஷா அல்லாஹ் இன்று தமிழ் தர்ஜமா ஆலு இம்ரானை நிறைவு செய்யலாம். அதற்கு முன்பதாக நாம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாற்பது ஹதீஸ் என்ற புத்தகத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது ஹதீஸை இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடமிருந்து பெற்ற அறிவிப்புகளில் ஒன்று என பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவீன்றதாக அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவர் செய்யும் நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் எழுதி கொள்கின்றான். அல்லாஹ் ஒருவர் செய்யும் நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் எழுதி கொள்கின்றான். அதற்கு மேல் அவன் அதனை விளக்கியும் இருக்குகின்றான். ஒருவர் ஒரு நல்ல செயலை செய்ய நினைத்தார் ஒருவர் ஒரு நல்ல செயலை செய்ய நினைத்தார் ஆனால் அவர் அதை செய்து முடிக்கவில்லை. இருந்தாலும் இறைவன் அதை ஒரு முழுமையான நல்ல செயலாக எழுதி கொள்கின்றான். ஒருவர் ஒரு நல்ல செயலை செய்ய நினைத்து அதை செய்து முடிப்பாரேயானால் அல்லாஹ் அதை பத்து முதல் எழுநூறு தடவை அல்லது அதற்கும் பன்மடங்கு அதிகமானதாக குறித்து கொள்கின்றான்.
ஒருவர் ஒரு தீய செயலை செய்ய நினைத்தார். ஒருவர் ஒரு தீய செயலை செய்ய நினைத்தார், ஆனால் அதை அவர் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் அதை ஒரு நல்ல செயலாகவே எழுதி கொள்கின்றான். ஒருவர் ஒரு தீய செயலை செய்ய நினைத்தார், ஆனால் அதை அவர் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் அதை ஒரு நல்ல செயலாகவே எழுதி கொள்கின்றான். ஒருவர் ஒரு தீய செயலை செய்ய நினைத்து ஒருவர் ஒரு தீய செயலை செய்ய நினைத்து அதை செய்து முடித்தால் அல்லாஹ் அதை ஒரே ஒரு தீய செயலாக மட்டுமே எழுதி கொள்கின்றான். ஆதாரம் புகாரி, முஸ்லீம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் அல்ஹம்துலில்லாஹ் நேற்று சுவனத்தை பற்றி நாம் பார்த்தோம். சுவனவாதிகள் சிரித்து கொண்டே சுவனத்துக்கு செல்வார்கள். உன்னதமான சுவன சோழலில் இருப்பார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். எந்த கூச்சலும் குழுப்பமும் அங்கே இருக்காது. ஓடிக்கொண்டிருக்கும் நீர் ஓட்டுகள் அங்கே இருக்கும். அதில் உயர்ந்த கட்டில்களில் இருக்கும். கட்டில்களில் பானம் கோழைகள் இருக்கும். பானம் அருந்துவார்கள். சுவனத்தை பற்றி நேற்று சிறப்பாக சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நரகத்தை பற்றி பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நரகத்தை பற்றி பார்ப்போம். நரகத்தை பார்ப்போம் என்று சொன்னால் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தை பற்றியும் வேதனை பற்றியும் அந்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நிராகரிப்போராக நிராகரிப்போருக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ள நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், நிராகரிப்போரின் நிராகரிப்போரின் அவர்களுக்காக தயார் செய்யப்பட்ட நரகத்தினை பயந்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் கூறுகின்றான். நிச்சயமாக எவன் இறைவனுக்கு பாவியாக இருக்கின்றானோ அவன் வாழவும் மாட்டான், சாவவும் மாட்டான். சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. நிச்சயமாக எவன் இறைவனுடைய பாவியாக இருக்கின்றானோ அவன் வாழவும் மாட்டான், சாவவும் மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பயந்து வாழக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொன்னார்கள். மீக்காயில் மட்டும் சிரிக்கவில்லையே என்று அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எல்லோரும் சிரிக்கின்றார்களே, மீக்காயில் மட்டும் சிரிக்காமல் இருக்கிறாரே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நரகம் படைக்கப்பட்ட பின் நரகம் படைக்கப்பட்ட பின் மீக்காயில் சிரிப்பது என்பதே கிடையாது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மீக்காயில் நரகம் படைக்கப்பட்ட பின்னர் சிரிப்பு என்பதே அவருக்கு கிடையாது என்று சொன்னார்கள். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், எனது பிடி மிக கடுமையான வேதனையாக இருக்கும் என்று கூறுகின்றான் அருள்மறையாம் திருக்குரானில். எனது பிடி மிக கடினமான கடுமையாக வேதனையாக இருக்கும் என்று கூறுகின்றான். அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கம்மியாக கொஞ்சமாக சிரியுங்கள், அதிகமாக நீங்கள் அழுங்கள், அழக்கூடியவர்களாக இருங்கள் என்று அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் உலக முஃமினான முஸ்லீம்கள் அனைவரையும் காக்கக்கூடிய பாக்கியத்தை தஸ்பீக்கை எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமினான முஸ்லீம்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இன்ஷா அல்லாஹ் ஆலு இம்ரான் தமிழ் தர்ஜமா இப்பொழுது நம்ம ஆரம்பித்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நிறைவு செய்து விடலாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால். அருள்மறையாம் திருக்குரானிலேயே நாம் தமிழ் தர்ஜமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லோரும் திருக்குரானை ஓதியிருக்கின்றோம், நிறைய முறை ஓதியிருக்கின்றோம். ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் தெரியாமலேயே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் நாம் தமிழ் தர்ஜமாவை எடுத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அருள்மறையாம் திருக்குரானை படிக்கும்போது ஏதோ அல்லாவிடம் நான் அல்லாஹ் நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம் பேசிக்கொண்டிருப்பது போல் உணர்வு வருகிறது. அதுபோன்று எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருடைய சரித்திரங்களையும் அருள்மறையாம் திருக்குரானில் கூறிக்கொண்டிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஆலு இம்ரான் என்றத்தை நூற்றி எண்பத்தி ஒன்றிலிருந்து ஆரம்பித்து இன்ஷா அல்லாஹ் இரநூறு அத்தியாயம் கொண்டது இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நிறைவு செய்யலாம் அல்லாஹ் நாடினால். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் ஏழை, நாங்கள் தான் சீமான்கள் என்று கூறினார்களே, அத்தகையவர்களுடைய சொல்லை திட்டமாக அல்லாஹ் செவியேற்று விட்டான். இவ்வாறு அவர்கள் கூறியதையும் நியாயமின்றி நபிமார்களை அவர்கள் கொலை செய்ததையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் மறுமையில் அவர்களிடம் எரிக்கும் வேதனை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என நாம் கூறுவோம். அது உங்கள் கைகள் முற்படுத்திய வைத்த செய்கைகளின் காரணத்தினாலாகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களுக்கு எவ்வித அநியாயமும் செய்பவன் அல்ல.
யூதர்களாகிய அத்தகையோர் எத்தூதராயினும் நம்மிடம் அவர் ஒரு குர்பானியை கொண்டு வந்து அதை நெருப்பு உண்ணும் வரை நாங்கள் விசுவாசம் ஈமான் கொள்ளவே மாட்டோம், நெருப்பு உண்ணும் வரை நாங்கள் விசுவாசமும் விசுவாசம் ஈமான் கொள்ள வேண்டாம் என நிச்சயமாக அல்லாஹ் எங்களிடம் உறுதிமொழி எடுத்துள்ளான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நபியே, நீர் எனக்கு முன்னர் வந்த தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளையும் இன்னும் நீங்கள் கேட்டதையும் உங்களுக்கு திட்டமாக கொண்டு வந்தார்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்று கேட்பீராக. நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை பொய்யாக்கினால் அதற்காக நீர் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உமக்கு முன்னர் தெளிவான அத்தாட்சிகளையும் ஆகமங்களையும் பிரகாசமான வேதத்தையும் கொண்டு வந்த தூதர்கள் பலரும் அவர்கள் கூட்டத்தினரால் இவ்வாறே பொய்ப்பிக்கப்பட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். இன்னும் உங்கள் செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் பூர்ணமாக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்யப்படுகிறாரோ அவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார். மேலும் இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை. விசுவாசம் கொண்டோரே, உங்கள் செல்வங்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். விசுவாசம் கொண்டோரே, உங்கள் செல்வங்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாலும் இவை இணை வைப்பவர்களாலும் வசைமொழி நிந்தனைகளான அதிகமான நோவினை நிச்சயமாக நீங்கள் செவியேற்பீர்கள். மேலும் இத்தகைய கஷ்டங்களில் நீங்கள் பொறுமையை கொண்டு பயபக்தியோடும் இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுதான் அனைத்து காரியங்களிலும் ஆக்கமான செயலாகும். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை மறைத்து விடாது ஜனங்களுக்கு தெளிவான நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று அல்லாஹ் உறுதிமொழி வாங்கியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவுபடுத்துவீராக. பின்னர் அவர்கள் தங்களின் இவ்வுறுதிமொழியை தங்கள் முதுகு முதுகுகளுக்கு அப்பால் எறிந்துவிட்டு இதற்கு பிரதியாக சொற்ப கிரயத்தை வாங்கி கொண்டார்கள். அவர்கள் இவ்வாறு வாங்கி கொண்டது மிக கெட்டதாகும். நபியே, தாங்கள் செய்த அற்ப காரியத்தை பற்றி மகிழ்ச்சியடைகின்றார்களே, அவர்களையும் தாம் செய்யாத நன்மையான காரியங்களை பற்றி புகழப்படுவதை விரும்புகின்றவர்களையும் பற்றி நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அல்லாவின் தண்டனை விட்டும் தப்பித்து வெற்றியில் இருக்கிறார்கள் என்று அவர்களை நீர் திண்ணமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. வானங்கள் மற்றும் பூ வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாவுக்கே உரியது. இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அறிவுடைய அத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்கள் விழாப்புறங்களின் மீது சாய்ந்தும் அல்லாஹுவை நினைத்து வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பை பற்றியும் சிந்தித்து, எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணுக்காக படைத்துவிடவில்லை, நீ மிக தூயவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ காத்தருள்வாய் என்றும், எங்கள் இரட்சகனே, நிச்சயமாக நீ எவரை நரக நெருப்பில் புகுத்தினாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவுபடுத்திவிட்டாய். இன்னும் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வோர் ஒருவரும் இல்லை என்றும், எங்கள் இரட்சகனே, உங்கள் இரட்சகனை விசுவாசிங்கள் என்று எங்களை விசுவாசத்தின் பால் அழைத்தோரின் அழைப்பை நிச்சயமாக நாங்கள் செவியேற்று நாங்களும் அவ்வாறே விசுவாசம் கொண்டோம். எங்கள் இரட்சகனே, ஆதலால் நீ எங்கள் குற்றங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை விட்டும் நீக்கியும் விடுவாயாக, மேலும் முடிவில் நல்லோர்களுடன் எங்களை மரணிக்கச் செய்வாயாக என்றும், எங்கள் இரட்சகனே, இன்னும் உன் தூதர்கள் மூலம் எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக, மறுமை நாளில் நீ எங்களை இழிவுபடுத்தாதிருப்பாயாக, நிச்சயமாக நீ வாக்குறுதியில் மாறு செய்ய மாட்டாய் என்றும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆதலால் அவருடைய இரட்சகன் அவருடைய இந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து கொண்டான். காரணம், உங்களில் ஆண் பெண் இரு பாலரிலும் எவர் நன்மை செய்வ செய்த போதிலும் நிச்சயமாக நான் அதை வீணாக்கி விட மாட்டேன். ஏனெனில் ஏனென்றால் உங்களில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்த போதிலும் சிலர் மற்ற சிலரில் உள்ளவர்கள்தான். ஆகவே கூலி கொடுப்பதில் ஆண் பெண் என்ற பாகுபாடில்லை. ஆகவே கூலி கொடுப்பதில் ஆண் பெண் என்ற பாகுபாடில்லை. உங்களில் ஹிஜ்ரத்து செய்து தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறியும் பிறரால் வெளியேற்றப்பட்டும் என்னுடைய பாதையில் துன்புறுத்தப்பட்டும் யுத்தம் செய்தும் அதில் கொல்லப்பட்டும் விட்டனரே, அத்தகையோர் அவருடைய பாவங்களான தீயவைகளை நிச்சயமாக நான் அவர்களை விட்டும் நீக்கி விடுவேன். நிச்சயமாக அவர்களை நான் சுவனப்பதிகளிலும் பிரவேசிக்கச் செய்வேன். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று கூறுவான். இது அல்லாவிடமிருந்துள்ள நற்கூலியாக அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாவிடத்தில் இன்னும் இதனைவிட மிக்க அழகான வெகுமதியும் இருக்குகின்றதே. நபியே, நிராகரிப்போர் பெரும் வர்த்தகர்களாகவும் தனவந்தர்களாகவும் ஆடம்பரமான நகரங்களிலும் திரிந்து கொண்டிருப்பது உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம். நபியே, நிராகரிப்போர் பெரும் வர்த்தகர்களாகவும் தனவந்தர்களாகவும் ஆடம்பரமாகவும் ஆடம்பரமாக நகரங்களில் திரிந்து கொண்டிருப்பது உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம்.
இது குறைந்த சுகமாகும். பின்னர் அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம்தான். அது தங்குமிடத்தில் மிக கெட்டது. ஆயினும் தங்கள் இரட்சகனுக்கு பயந்து ஒழுங்காக நடந்து கொள்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுக்கே சுவனப்பதிகளுண்டு. அவர்களுக்கே சுவனப்பதிகளுண்டு. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். இது அல்லாவிடமிருந்து கிடைக்கும் விருந்தாகும். இன்னும் அல்லாஹ்விடம் இருப்பதே நல்லோருக்கு மிக சிறந்ததாகும். விசுவாசம் கொண்டோரே, நிச்சயமாக வேதத்துடையோரில் அல்லாஹும் உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட பின் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட மற்றவைகளையும் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக விசுவாசம் கொள்கின்றவரும் இருக்குகின்றனர். அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை சொற்ப கிரயத்துக்கு விற்றுவிட மாட்டார்கள். இத்தகையோருக்கு அவருடைய கூலி அவர்கள் இரட்சகனிடத்தில் மகாத்தானதாக இருக்கிறது. அவருடைய கூலி அவர்கள் இரட்சகனிடத்தில் மகத்தானதாக இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன். இன்னல்லாஹ சரீஉன் ஹிசாப், இன்னல்லாஹ சரீஉன் ஹிசாப், இன்னல்லாஹ சரீஉன் ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். மேலும் எதிரியை சந்திக்கும்போது ஒருவருக்கொருவர் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். மேலும் எதிரியை சந்திக்கும்போது ஒருவருக்கொருவர் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். மேலும் எதிரியை எதிர்க்க எந்த நேரமும் சித்தமாயிருங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவீர்கள். சதக்கல்லாஹுல் ஆலி இம்ரான் சூரா ஒன்னிங்கில் இருநூறு இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் சூரத்து நிசா அத்தியாயம் நாலு. சூரத்து நிசா என்று சொன்னால் பெண்கள் என்று அர்த்தம். நிசா என்றால் பெண்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான் சூரத்துல் அன் நிசா பெண்கள். வசனங்கள் நூற்றி எழுபத்தி ஆறு, ருக்குகள் இருபத்தி நாலு. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை தினம் சூரத்து நிசாவை இன்ஷா அல்லாஹ் நாம் ஆரம்பம் செய்யலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.